புத்தம் புது பொலிவுடன் MAALAINEWS.
Panruti Ramachandran MGR Anna Dravida Munnetra Kazhagam என்ற கட்சியை தொடங்கியிருப்பது அரசியல் களத்தில் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. 88 வயதில் பண்ருட்டியார் எதற்காக புதிய அரசியல் கட்சியை துவங்கினார்? வரப்போகும் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்றும் சொல்கிறார். இப்படியானால் எதற்காக இந்த கட்சி, யாருக்காக இந்த கட்சி துவங்கியிருக்கிறார்? அரசியல் சாணக்கியர் என்று அழைக்கப்படும் பண்ருட்டியார் தேர்தல் சமயத்தில் கட்சி ஆரம்பித்திருக்கிறார் என்றால் அதில் விஷயம் இல்லாமல் இருக்குமா? அதை பற்றி பார்ப்போம். தமிழக அரசியலில் பண்ருட்டியார் என்று அன்போடு அழைக்கப்படும் பண்ருட்டி ராமச்சந்திரன் வெறும் அரசியல்வாதி மட்டுமல்ல, அவர் ஒரு நடமாடும் அரசியல் பல்கலைக்கழகம். அரசியல் சாணக்கியர் என பெயர் பெற்ற பண்ருட்டியார் அன்று அண்ணா அவர்களால் அரசியலுக்கு ஈடுபட்டு கருணாநிதி மற்றும் எம்ஜிஆர் ஆகிய இரு பெரும் அரசியல் ஆளுமைகளின் அமைச்சரவையிலும் முக்கிய பங்காற்றியவர் பண்ருட்டியார். திமுகவில் தனது பயணத்தை தொடங்கி அதன் பிறகு எம்ஜிஆரின் நம்பிக்கைக்குரிய தளபதியாக அதிமுகவில் வலம் வந்தவர். ராமதாஸ் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி, மக்கள் நல உரிமை கழகம் என பயணித்து விஜயகாந்த் தேமுதிகவை தொடங்கிய போது தனது கட்சியை கலைத்துவிட்டு அப்போது விஜயகாந்திற்கு பக்கபலமாக நின்றவர் பண்ருட்டியார். அரசியலில் விஜயகாந்த் விஸ்வரூபம் எடுத்ததற்கு பின்னணியில் பண்ருட்டியாரின் அரசியல் சாணக்கிய தனமும் உழைப்பும் மிக மிக முக்கியமானது. அவர் தேமுதிகவில் இருந்தவரை அக்கட்சி கம்பீரமாக இருந்தது. அப்போது அந்த கட்சி பண்ருட்டியாரை விலக்கி வைக்க துவங்கிய போது அப்போது தேமுதிக சிதைந்து போனது வரலாற்று உண்மை. ஓபிஎஸ் விஜயகாந்த் பண்ருட்டியாரின் அரசியல் பாணி என்பது மிகவும் தனித்துவமானது. அவர் டெல்லி செல்கிறார் என்றாலே தமிழக அரசியல் களம் கதிகலங்கி போகும் என்பது மறுக்க முடியாத உண்மை. அந்த அளவுக்கு அரசியலில் சட்ட நுணுக்கங்கள், அரசியல் சாசன அறிவு மற்றும் தேர்தல் வியூகங்களில் அவர் ஒரு மகா மேதை என்றே சொல்லலாம். அமைதியான செயல்பாடு, திரைமறைவு திட்டங்கள், சரியான நேரத்திற்காக காத்திருந்து அரசியலில் காய் நகர்த்தும் அரசியல் சாணக்கியனான பண்ருட்டியார் தேர்ந்த அரசியலில் ராஜதந்திரி. ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுக உடைந்த போது ஓபிஎஸ் மற்றும் சசிகலா ஆகிய இருவருமே பண்ருட்டியாரின் வழிகாட்டலை வேண்டி நின்றனர். அவ்வளவு ஏன், ஓபிஎஸ் அரசியலில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள முழு முதற் காரணமாக இருந்தவர் பண்ருட்டியார். ஆனால் 2024 லோக்சபா தேர்தலில் NDA கூட்டணியில் ஓபிஎஸ் இணைந்ததற்கு பண்ருட்டியாரே முக்கிய காரணம். பின்னாளில் ஓபிஎஸ் தனது தனித்துவத்தை இழந்துவிட்டதாக பண்ருட்டியார் கருதினார். தனது கருத்துக்கள் மதிக்கப்படாத நிலையில் ஓபிஎஸ் உடன் பழகியதற்காக வாழ்நாளை வீணாக்க முடியாது, அவரது அத்தியாயம் முடிந்துவிட்டது என்று அதிரடியாக அறிவித்து வெளியேறியுள்ளார். இப்படிப்பட்ட மிகப்பெரிய மூத்த அரசியல் சாணக்கியன் எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயரில் தனது புதிய அத்தியாயத்தை துவக்கியிருப்பது அதிமுகவின் தற்போதைய தலைமைக்கு ஒரு மறைமுக எச்சரிக்கையாகவே அரசியல் வட்டாரத்தில் பார்க்கப்படுகிறது.
எம்ஜிஆரின் பெயரையும் பழைய அதிமுக மரபையும் மீட்டெடுப்பதே பண்ருட்டியாரின் நோக்கமாக தெரிகிறது. தேர்தலில் தன்னுடைய கட்சி போட்டியிடாது என்று அறிவித்தாலும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு பண்ருட்டியார் தன்னுடைய ஆதரவை தர உள்ளதாக தெரிகிறது. ஏற்கனவே மூத்த தலைவர் செங்கோட்டையன், JCD Prabhakaran உள்ளிட்ட அதிமுகவின் முக்கிய புள்ளிகள் தமிழக வெற்றி கழகத்தில் உள்ள நிலையில் பண்ருட்டியாரின் அறிவுத்திறனும் அனுபவமும் விஜய்க்கு பெரும் பலமாக அமையும். எம்ஜிஆரை தனது ஆதர்சமாக குறிப்பிடும் விஜய் பண்ருட்டியாருடன் கைகோர்ப்பது அதிமுகவின் பாரம்பரிய ரத்தத்தின் ரத்தங்களை தமிழக வெற்றி கழகத்தின் பக்கம் இழுக்க உதவும். குறிப்பாக பாஜகவுடன் கூட்டணி வைப்பதை விரும்பாத அதிமுக தொண்டர்களுக்கு பண்ருட்டியாரின் புதிய கட்சி முடிவு ஒரு சிறந்த மாற்றாக தெரிகிறது. இது அதிமுகவின் வாக்கு வங்கியை மேலும் சிதறடிக்கும் என்பது உறுதி. இங்கு இன்னொரு விஷயத்தையும் நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியுள்ளது. வன்னிய சமூகத்தின் மூத்த தலைவரான பண்ருட்டியார் மூலம் வட தமிழகத்தில் வன்னியர்களின் ஆதரவையும் தமிழக வெற்றி கழகம் எளிதாக பெற அதிகப்படியாக வாய்ப்புள்ளது. விஜயின் வேகமும் பண்ருட்டியாரின் வேகமுமே இணைந்தால் 2026 தமிழக சட்டசபை தேர்தலில் ஒரு பெரும் மாற்றத்தை உருவாக்கும் என்றே கூறுகின்றனர் அரசியல் வல்லுநர்கள். வட தமிழகத்தில் தமிழக வெற்றி கழகத்திற்கான ஆதரவை உறுதிப்படுத்தவும் வன்னியர்களின் வாக்குகளை ஒருங்கிணைக்கவும் இது உதவும். அனுபவம் வாய்ந்த ஒரு மூத்த தலைவரின் வழிகாட்டல் விஜயின் அரசியல் பயணத்திற்கு பெரும் பலமாக அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அந்த வகையில் பண்ருட்டியாரின் இந்த இறுதிப் போர் தமிழக அரசியலில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை இப்போதைக்கு கணிக்க முடியவில்லை என்றாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.